தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நண்பர்களே, நமது சேனலுக்கு ஒரு சிறிய பிரச்சனை வந்துள்ளதுங்க. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலான இந்த சேனல்ல இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவரும். அதில் எந்த தடையும் கிடையாதுங்க. ஆனால் சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு தடை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுலேருந்து நம்ம ரெக்கவர் பண்ணிடுவோம். இருந்தாலும் அது வரைக்கும் நமது ராசி பலன்களை நிற்காம வரணுங்கிறதுக்காக நம்ம புதிய சேனல் ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்கிற நண்பர்களே. வழக்கம் போல நமது வீடியோ இந்த சேனல்லையும் வரும். ஸோ இதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து இணைந்திருங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை ஒரே வீடியோல இருந்து நம்ம புதிய சேனலை வெளியிட்டு வருகிறோங்க. ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. ஸோ நமக்கு ஆதரவு தரும்படி நமது இன்னொரு சேனலான ஜெயசூர்யா அந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த சேனல்ல அனைத்து ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் வந்து ஒரே வீடியோ வரும். மேலும் வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் என தனித்தனி ராசிக்கும் மொத்த மொத்தமாக அந்த சேனலில் நீங்கள் வந்து வீடியோக்கு வெளிவரும், நீங்கள் பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு உண்டான வீடியோ வந்து நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் தொடர்ந்து வருங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட நீங்கள் உரையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க் இருக்கு. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நமது டெலிகிராம் லிங்க்ல கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக வருங்கால மற்றும் உங்களுடைய ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், கேள்வி பதில் மற்றும் உங்களுடன் உரையாடுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டெலிகிராம் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறது மூலமாக தான் உருவாகும். ஸோ அந்த டெலிகிராம் லிங்கை ஜாயின் பண்ணிட்டு, இது ஆப் இல்லை அப்படின்னா டெலிகிராம் லிங்கை இப்போ நீங்கள் வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த ஜெயசூர்யா சேனலில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை வந்து நான் வெளியிட்டுள்ளோம். ஒரே வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வெளியிட்டுள்ளோம். மேலே ஐ பட்டனில் அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நீங்கள் கிளிக் பண்ணி ராசி பலன்களை பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். விலாவரியான நமது ரிஷபராசி பலன்கள் நமது சேனலில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் சின்ன தடங்கள் வர மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஜெயசூர்யா சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அவசரத்துக்கு அது உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நம்ம சேனலை நம்ம ரெக்கவர் பண்ணிடுவோம். அதனால கவலை எதுவும் கிடையாதுங்க. இந்த நாள் இனிய நாளாகட்டும். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காம டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜெயசூர்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Have a wonderful day this day.